Thuckalay பெட்ரோல் பங்கில் செல்போன் திருடிய மர்ம நபர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே பத்மநாபபுரம் அரண்மனை சாலை பகுதியில் ஒரு பெட்ரோல் பங்க் உள்ளது. இங்கு நேற்று அதிகாலை 3 மணி அளவில் ஊழியர் பண வசூலிக்க பயன்படுத்தும் 2 விலை உயர்ந்த செல்போன்களை சார்ஜ் போட்டுவிட்டு ஊழியர்கள் தூங்கியுள்ளனர். அவர்கள் விழித்து பார்த்தபோது செல்போன் மாயமாகியிருந்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் மேலாளருக்கு தகவல் கொடுத்தனர். இதுகுறித்து பெட்ரோல் பங்க் மேலாளர் கிருஷ்ணன் தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பேரில் போலீசார் பெட்ரோல் பங்கில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்தனர். அப்போது பங்கூழியர்கள் அதிகாலை 3 மணி அளவில் அயர்ந்து தூங்கும் போது அங்கு வந்த மர்ம நபர் சார்ஜ் போட்டிருந்த 2 விலை உயர்ந்த செல்போன்களை திருடி செல்வது பதிவாகியிருந்தது. சிசிடிவி கேமராவில் பதிவானதை ஆய்வு செய்த போலீசார் செல்போனை திருடி சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர்.